நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், திருமணம் சொர்க்கத்தில் திருமண ரேகை சொல்லும் வாழ்க்கை ரகசியம். இதுதான் தலைப்பு. திருமணத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் என்பது ஒவ்வொரு நபருக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கையில் முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த திருமணம் வந்து பூர்வீக புண்ணியம், தெய்வ அனுகிரகம், விதியின் செயலால் உருவாகுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நம்ம வந்து முயற்சி பண்றது நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் முயற்சி பண்ணி உங்களுக்கு வாழ்க்கை துணை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதை நம்ம முழு விளக்கத்தை, வாழ்க்கை துணை திருமணம் செய்தவர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் சொர்க்கம் மாதிரி நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்களா, வாழ்க்கையில பிரிவு இருக்கா, துன்பம் இருக்கா, வேதனை இருக்கா, வாழ்க்கை துணை இடையில் மரணம் அடையுமா, வாழ்க்கை நீண்டு எவ்வளவு தூரம் வரும் அப்படிங்கிற முழு விளக்கத்தையும் நம்ம பார்க்க போறோம். திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த புதன் வீடு இருக்கு இல்லையா, புதன் வீட்டுக்கு சைடில் ஓரத்தில் இப்போ நான் போட்டிருக்கேனே, இந்த இறுதி ரேகைக்கும் இந்த புதன் வீட்டு இந்த கோடு வருதுல்ல, இந்த இதுக்கு இடையில இருக்கிறது உறவுகளை குறிக்கக்கூடிய ரேகை, உறவு ரேகைன்னு சொல்லுவோம். அந்த உறவு ரேகை நீளமா இருக்கிறது தான் திருமணத்தை குறிக்கக்கூடியது. சின்னதா இருக்கலாம், சின்னதா இருக்கிறது எல்லாமே உறவுகள். உறவுன்னா அன்பா இருக்கலாம், காதலா இருக்கலாம், தொடர்பா இருக்கலாம், பாசமா இருக்கலாம், திருமணத்திலும் முடியலாம். திருமணம் செய்து சின்னதா இருக்கிறது நிறைவேறாதது, கொஞ்ச நாள் இருந்துட்டு அது முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி சின்ன ரேகையெல்லாம் கொஞ்ச நாள் உறவு, நீளமா இருக்கிறது நீண்ட உறவு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப ரெண்டு ரேகை ஒரே சமயத்துல, இப்ப நான் போட்டிருக்கேன் பாத்தீங்களா அந்த ரெண்டு ரேகை, அந்த மாதிரி ரெண்டு ரேகை ஒரே சமயத்துல நீளமா கரெக்டா இருந்ததுன்னா அவர்களுக்கு இரண்டு திருமணம் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? திருமணம் ரெண்டு அமையணும்னா அந்த மாதிரி ரெண்டும் ஒரே நே ஒரே நீளத்தில் இருந்ததுன்னா திருமணம் ரெண்டும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் திருமணத்தை பத்தி அந்த திருமண ரேகை மட்டும் முடிவு செய்வதில்லை. ஒரே ஒரு ரேகை அழகாக நீளமாக நல்லா இருந்ததுன்னா ஒரே திருமணம், நல்லா சொர்க்கத்தில் நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட மாதிரி. இப்ப இந்த இறுதி ரேகையை பார்க்கணும். இறுதி ரேகை எப்படி இருக்குது? வெட்டு துண்டு இல்லாம நீளமா நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு பாசம், காதல், அன்பு, உணர்ச்சி நல்லா சிறப்பா இருக்கு, நல்ல திருமண வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த திருமண ரேகை, இந்த இறுதி ரேகை அப்படின்னு நல்லா குருமேட்டுக்கு போய் முடிஞ்சதுன்னா உங்களுடைய திருமண, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அர்ப்பணிப்பு, நல்ல ஒரு இறைவன் கொடுத்த பூர்வீக புண்ணியத்தின் அடிப்படையில சந்தோஷமான வாழ்க்கை, அன்பு நிறைந்த வாழ்க்கை, காதல் நிறைந்த வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த இருதய ரேகையை பார்க்கணும். இருதய ரேகை நல்லா சிறப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெய்வம் அருள் புரிந்திருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கத்தில் நடக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப இந்த விதி ரேகையும் திருமணத்தை காண்பிக்கக்கூடியது. விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு சனிமேட்டுக்கு போயிடுச்சு சார் அப்படின்னா உங்களுடைய திருமணம் வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளியிடத்துல, வேலைக்கு போன இடத்துல ஜாதி விட்டு மதம் விட்டு காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. பிரயாணத்தின் மூலமாக வேற ஒரு ஊருக்கு பிரயாணம் பண்ணி வேலை விஷயமா போவாங்க, அங்க வாழ்க்கை துணையை சந்திப்பாங்க. அது வந்து ஜாதி விட்டு மதம் விட்டு கூட கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு உருவாகும் இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் அந்த வாழ்க்கை துணை அவர்களை உயர்த்தும், வாழ்க்கையில நல்ல ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகணும்னா அவங்க பொருளாதாரத்திலையும் உதவி செய்வாங்க. பிரயாணம் மூலமாக பிரயாணத்தில் சந்தித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, ஜாதி விட்டு மதம் விட்டு கூட திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா. சார் அப்படிலாம் இல்லை சார்னா வெளியூர் வெளிநாடு போய் வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். அந்நியரை திருமணம் செய்து கொள்வார். சொந்தத்தில் திருமணம் செய்ய மாட்டாங்க, அதை அந்நியர் ரொம்ப தூரத்தில் இருக்கிற உறவுகளை திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது சார், சனிமேட்டுக்கு ரேகை போயிடுச்சு. அப்படிங்கும்போது சுக்கிரன் என்பது காதல், காமம், இச்சை, ஆசை. அதுல இருந்து ரேகை போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆசை அதிகமா இருக்கும், காதல் அதிகமா இருக்கும், இன்பம் அதிகமா இருக்கும். இந்த ரேகை, இந்த தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை சிறப்பா இருந்துருச்சுன்னா சந்தோஷமான வாழ்க்கை, திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை உயர்வு, காதல் திருமணம், அதாவது திருமணத்தின் மூலமாக நிறைய பொருள் வரும், வாழ்க்கையில உயர்வு வருவதற்கு வாய்ப்புண்டு, சந்தோஷமா இருக்கும். இந்த புத்தி ரேகை சின்னதா இருக்கும் பொழுது இங்க காதல் அதிகமாயிரும். இந்த காதல், இந்த சுக்கரமேடுக்குள்ளே காதல், இந்த காதல் ரே ரேகை இப்படி விதி ச சனிமேட்டுக்கு போகும்போது காதலே வாழ்க்கை ஆயிரும். திருமணமானவரை காதலிப்பது, திருமணமான உயரத்தில் இருப்பவரை உச்சத்தில் இருப்பவரை காதலிப்பது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கரமேட்லேருந்து விதி ரேகை போச்சுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக டீல் பண்ணணும். இப்போ இந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு புத்தியை கொண்டு வாழ்வில் திருந்துவதற்கு வாய்ப்பு உண்டு, இல்லைன்னா பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. காதலை, திருமணத்தை, உறவுகளை காண்பிக்கக்கூடியது இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இதுதான் இருதய ரேகை, உணர்ச்சியை காண்பிக்கக்கூடியது.
சந்திர மேடு என்பது சந்திரன் வந்து மனம், அந்த ரேகை அங்கிருந்து மனம் ம சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா உங்களுக்கு பூர்வீகத்தில் புண்ணியம் செய்து வாழ்க்கை வந்த பிறகு உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அந்த திருமண ரேகை எந்த வயசுல உங்களுக்கு வருது? இப்போ ஒரே ஒரு ரேகை தான் சார் இருக்கு, ஒரு ரேகை இல்லை, ஒரே ஒரு ரேகை தான் இருக்கு. இது எந்த வயசுலன்னு பார்த்தோம்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வயசுன்னு வச்சுங்க. இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இந்த விதி ரேகை ஒரு இருபத்தஞ்சு, இது இங்கேருந்து உங்களுக்கு விதி ரேகை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கப்புறம் மெதுவாக வந்து லைட்டாக வந்தது, இதுக்கப்புறம் நல்லா மொ மொத்தியாக வந்திருக்கு, நல்லா ஆழமாக வந்திருக்கு. அப்படிங்கும்போது திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில நல்ல டாப் பொசிஷனில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வயசுக்கு மேலே விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா திருமணத்தின் மூலமாக வாழ்க்கை உயர்வு வருவதற்கு வாய்ப்புண்டு. திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் நிறைய இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த இந்த திருமண ரேகை இருக்கு இல்லையா, இந்த திருமண ரேகை ஒரு சில பேருக்கு நேராக இப்படி போயிட்டு மேல் நோக்கி விதி ரேகையோட போய் ஜாயிண்ட் ஆகும். விதி ரேகையை வெட்டாமல் ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் படிப்படியான முன்னேறி ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கு வருவதற்கு திருமணத்துக்கு அப்புறம் டேர்னிங் பாயிண்ட் வாழ்க்கையில உயர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை சார், சூரிய ரேகையோட நின்று போச்சு, சூரிய ரேகையோட சேருது, அதுவும் ஒரு புகழ்பெற்ற இப்போ சூரிய ரேகையோட போய் சேருதுன்னு வச்சுங்க. புகழ் பெற்றவரை ஒரு அரசு அதிகாரி, அரசியல்வாதியுடைய மகளையோ மகனையோ திருமணம் செய்து வாழ்க்கையில் பேர் புகழ் செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். இந்த ரேகை போயிட்டு இப்படி போய் சூரிய ரேகையோட சேர்ந்து கலந்துருச்சுன்னா, சூரிய மேட்டுக்கு போச்சுனாலும் சிறப்பு. இந்த இந்த தார ரேகை, இந்த திருமண ரேகை இருக்குல்ல, திருமண ரேகையிலிருந்து ஒரு கிளை மேல் நோக்கி செல்வது நல்லது. திருமண ரேகை நீளமா இருக்கிறது நல்லது. திருமண ரேகை முடி முடிவுல ரெண்டு பிரிவா இருந்ததுன்னா திருமணத்துக்கு பிறகு பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. திருமண ரேகையில ஒரு ஸ்டார் குறி இருந்ததுன்னா ரொம்ப காதலிப்பாங்க. காதலிலா நன்மையும் தீமையும் நடைபெறுவது. அபு அதாவது ஓவரான காதல் உடம்புக்கு ஆகாது, பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண ரேகையில நடுப்புற சதுரம் இருந்தா சண்டை சச்சரவு வரும், பிரிவு வரும், இருந்தாலும் சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி இந்த திருமண ரேகை மேல நேரா வளைஞ்சு இப்படி போயிடுச்சுன்னு வச்சுங்க, திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. திருமண ரேகை கீழே வளைஞ்சு இந்த இறுதி ரேகை போய் டச் பண்ணுது சார், உங்களுடைய வாழ்க்கை துணை பாதி காலம் தான் உங்களோட வரும். அதுக்கப்புறம் பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு. வியாதினாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனையில பிரிந்து செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. மனம் சங்கடப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து உடனே எடுத்தோம்னா முடிவு பண்ணிடக்கூடாது. இருதய ரேகையை பார்க்கணும். இருதய ரேகை துண்டு துண்டா இருந்ததுன்னா உங்களுக்கு ஆழமான ஒரு உணர்ச்சி இல்லை, காதல் இல்லை, ஆழமான காதல் இல்லை, உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருதய ரேகை நல்லா இருந்ததுன்னா அது கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விதி ரேகையும் பார்க்கணும். விதி ரேகை தான் வாழ்க்கையினுடைய பணத்தை கொடுக்கக்கூடியது, தர்மத்தை நிலைநாட்டக்கூடியது இந்த விதி ரேகை தான். இந்த விதி ரேகை தான் வாழ்க்கையை முடிவு செய்யும்.
விதி ரேகை எங்க ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும், அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். அப்புறம் இந்த ஆயுள் ரேகையும் பார்க்கணும், புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து கையினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து தான் முடிவு செய்யணும். இதய ரேகையை பார்க்கணும், திருமண ரேகையை பார்க்கணும், விதி ரேகை ஆரம்பத்தை பார்க்கணும், பூர்வீக புண்ணியம் குரு மேட்டை பார்க்கணும், தெய்வ செயல் இருக்கிற கையில் உள்ள குறிகளை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சோம்னா திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதா இல்ல பிரிவு வருமா? ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு திருமணம் நடக்குது சார், இப்போ அந்த இறுதி ரேகை வருது, இந்த இறுதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிட்டு இப்படி இந்த ரேகையை விதி ரேகையை வெட்டுது. இது மாதிரி வெட்டக்கூடிய நபர்களுக்கு இந்த வயசு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசுன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தெட்டு வயசுல திருமணம் ஆகி இந்த இறுதி ரேகை போயிட்டு விதி ரேகையை வெட்டுச்சுன்னா அந்த வயதில் வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. எப்படி சார் மரணம் அடையும்? ஹார்ட் அட்டாக்கால மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு, விபத்தால் மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது நடக்கிறது நடக்கும். ஒரு சில பேருக்கு வியாதியோடய ரொம்ப நாள் வியாதியாகவே இருப்பாங்க. அந்த வாழ்க்கை துணை ரொம்ப வியாதியாலே இருக்கும், வியாதியால இருந்து இறப்பதற்கு வாய்ப்புண்டு. இது மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கை, ரெண்டு கையில் இருந்ததுன்னா கன்ஃபார்மாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த பயமுறுத்துறதுக்காண்டி இல்லை, இந்த மாதிரி கையில் இருந்ததுன்னா வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் சிக்கல் வரப்போகுது அப்படின்னு எச்சரிக்கையாக இருந்தோம்னா தெய்வ சிந்தனையோடு மாற்றுவதற்கு முயற்சி பண்ணி இந்த ரேகையெல்லாம் மாறும், இதெல்லாமே மாறிடும். இந்த ரேகை வந்து மறைஞ்சிரும். மறைஞ்சிருச்சுன்னா அந்த விபத்து பிரச்சனை வராது. நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய செயல், நம்மளுடைய வாக்கு இதெல்லாம் கைரேகையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது. இப்ப இந்த தார ரேகையில நுனியில வந்து இப்படி பிரிஞ்சிருக்கு சார், இப்படி பிரிவு கிளை மாதிரி இருக்கு, ரெண்டு பிரிவு இருக்கு. அப்ப நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி செம்மைப்படுத்தி இறை அனுகிரகத்தோடு குடும்பத்தோட ஒரு ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கிறது ஒரு வாழ்க்கை நம்ம கையில அப்படி இருக்குன்னு வச்சுங்க. அப்ப நம்ம வாழ்க்கை சரியில்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா ஒருவர் ஒருவர் ஒற்றுமையா இருக்கணும்னா அந்த ரேகை மறைவதற்கு வாய்ப்பு உண்டு, ஒரே ரேகை ஆயிரும். இதுதான் வாழ்க்கை. கை ஜாதகத்துக்கும் கைரேகைக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்களா, இதுதான் நம்ம கைரேகையை பார்க்கும் பொழுது இந்த புத்தி ரேகையில ஏதோ ஒரு பிரச்சனை வருது சார், மனசு சரியில்லாம ஆக போகுது, ஒரு தீவு இருக்கு, வெட்டு இருக்கு, துண்டு இருக்குன்னா உங்களுக்கு அந்த வயசுல மனசை வந்து ஸ்டடி பண்ணி வாழ்க்கையை மாற்ற முடியும் கைரேகைப்படி. உங்க உங்களுடைய திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதா, காதல் திருமணமா, ஆழமான காதல் இருக்கா, ஈர்ப்பு இருக்கா, நல்ல ஒரு சந்தோஷமா வாழ முடியுமா, இருதய ரேகை பார்க்கணும். வாழ்க்கை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டா இருதய ரேகையும் பார்க்கணும், தார ரேகையும் பார்க்கணும், விதி ரேகையும் பார்க்கணும், சுக்கிரமேட்டை பார்க்கணும் சார். சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமா இருந்து இந்த சுக்கிரமேட்டுல ரேகைகள் இருக்கும். இப்ப இந்த சுக்கிரமேடு சார், இது சுக்கிரமேடு, சுக்கிரமேட்டுல இருந்து இப்படி ஒரு ரேகை போகுது சார். இது வந்து சுக்கிரமேட்டு ரேகை. இந்த ரேகை வந்து ஒரு ரேகை போச்சுன்னா வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம். இதுலயே ரெண்டு மூணு ரேகை இப்படி ரெண்டு மூணு ரேகை இப்படி சுக்கிரமேட்டுல இருந்து போகுதுன்னு வச்சுங்க, நிறைய தொடர்புகள் ஏற்படும். நிறைய தொடர்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கையில் காதல் சுக்கரமேட்டிலேருந்து ரேகை எந்த ரேகை போச்சுனாலும் வாழ்க்கை பாதிப்பு ஏற்படும். அதனால சண்டை சச்சரவு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ரேகை ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா நல்லது. நிறைய இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் லைட்டாக இருந்ததுன்னா சின்ன சின்ன பிரச்சனை, பெருசாக இருந்ததுன்னா பெருசாக பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த எத்தனை ரேகைகள் அது மாதிரி வ- வளைகுறி நிறையா இருந்ததுன்னா ஆசை அடங்காது, காதல் அடங்காது. இந்த மாதிரி கையை பார்க்கணும் சார். திருமணம் சந்தோஷமா இருக்குமா? சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதா? பூர்வீக புண்ணியத்தில் நம்மளுடைய கைரேகை எப்படி இருக்கிறது, விதி எப்படி இருக்கிறது, இருதயம் எப்படி இருக்கிறது, திருமண ரேகை எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து கையினுடைய அமைப்பை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். நம்ம திருமணத்துல நிறைய பேருக்கு திருமணம் ஃபெயிலியர் ஆகுது. இதெல்லாம் பார்த்து நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதாக இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.